ஆம்பளை ஆளு ஒரு நல்லா கண்ணை தொடச்சி விட்டு மூஞ்சியை கழுவிட்டு இந்த முகத்தை பாருங்க. யாவ் உங்க பொண்டாட்டி நினப்பு 77 நாளைக்கு வரவே வராது.
ஆலோலம் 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 சாலோலமே.
அலோலோ அலோலோ ஆள உழுது போட்டேன், ஆட்டுரமோ நல்லா போட்டேன்.
ஆள உள்ளதும் ஓட்டேன், ஆட்டுரமும் நல்லா போட்டேன். காலத்துல பருவமழை பெய்யவும் இல்லை, காலத்துல பருவமழை பெய்யவும் இல்லை. பட்ட கடனை கட்ட 1.25 ரூபா மிஞ்சவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை. ஒண்ணுக்கு ஒன்று கடனை வாங்கி உழுக ரெண்டு கண்டு வாங்கி,
ஒண்ணு கொன்ன கடனை வாங்கி உழுக ரெண்டு கண்ணு வாங்கி.
ஒண்ணுக்கு ஒன்று கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி, வட்டி பணம் கட்டும் முன்னே நெல் விளையல, வட்டி பணம் கட்டும் முன்னே நெல் விளையல. நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் தேவை கொட்ட வட்டி கடையில், நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் தொண்டியில வட்டி கடையில். மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து 6-7 வருஷமாச்சு.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து 6-7 வருஷமாச்சு.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து 6-7 வருஷமாச்சு. என்ன சத்து குடும்பத்தில 13 ஆச்சு கணக்குல, என்ன சத்து குடும்பத்தில 13 ஆச்சு. என் பொண்டாட்டிக்கும் கட்டுப்பாடு பண்ணாம போச்சு, குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு. அரசாங்கம் லோனு வாங்க 7000 லஞ்சம் தந்தேன்,
அரசாங்க லோனு வாங்க 7000 லஞ்சம் தந்தேன்.
அரசாங்கம் லோனு வாங்க 7000 லஞ்சம் தந்தேன். 12 வருஷம் கழிச்சு 5 லட்சம் தந்தாங்க, 12 வருஷம் கழிச்சு 5 லட்சம் தந்தாங்க. அட அதுல கூட 82,000 புடிச்சுக்கிட்டாங்க. சண்டாளைங்க அதுல கூட 82,000 புடிச்சுக்கிட்டாங்க.
மந்திரிக்கு தலைவலியா காலையில இட்லி இறங்கலையா.
மந்திரிக்கு தலைவலியா காலையில இட்லி இறங்கலையா.
மந்திரிக்கு தலைவலியா ஜூசு கூட இறங்கலையா என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா, என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா. நம்ம ஏழை வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறா? இந்த விவசாயிகள் வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறா? ஆளு பொழுது போட்டேன் நான் ஆட்டோரமோ நல்லா போட்டேன். அப்படி காலத்தில் பருவமழை பெய்யவே இல்லை இல்லை. நாங்கள் உழைச்சு உழைச்சு என்ன செய்ய, நாங்கள் ரேஷன் அரிசியை திங்கவில்லை. நாங்கள் காலம் பூரா கண்ணீர் தான், இந்த ஏழை வடித்த கண்ணீர் இல்லை. இன்னைக்கு விவசாயம்தான் விளையுதுங்க. நன்றி நன்றி. இங்கிட்டு இருக்க ஆள் ஒரு விவசாயி மாய்ங்க, நீங்கள் ஒரு டிஎம்பி பேங்க் ஓனர் மாய்ங்களா? கைதட்டன். ஏழையோட கஷ்டம் ஏழைக்கு தானே தெரியும். பசியோட அருமை யாருக்கு தெரியும்னா இங்கே உட்காந்துருக்கீங்க பாருங்க. அன்றாட வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய இந்த தமிழனுக்குத்தான் ஏழை என்றால் என்னன்னு தெரியும், பசியோட அருமை என்னன்னு தெரியும், பாசத்தோட அருமை உங்களுக்கு தான் தெரியும்.
கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கள் மக்களே, கைத்தட்டுங்கள்.
வடமாடு பூவதி சிசியனா இருப்பேன் போல. கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்கள் உற்சாகம் மருந்து. கடைசி ஒரு நிமிடம்னு 7 மணி நேரமாக சொல்லுவேன், சடக்குன்னு முடிச்சு போடுவேன். மாடு பொடி மாடு. என் தம்பி தான் மகேந்திர பூபதி. இன்னொருத்தர் இருக்கேன் கருப்புண்டு.
மகேந்திர பூபதி ஐயா.
காளையா காளையர்களா. இன்னொன்று இருக்கே. முதலாவது சாரதி பாண்டிகோள் பாண்டியராஜன் முதலாவது இடத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறதா. எல்லா கலையுமே உலகத்துல புண்ணியமானதவை புனிதமானவை. போலீஸுக்காரவளை காணா ஸ்டேஷனுக்கு போயிட்டாங்களா? இந்த காவல்துறைக்கு பொன்னாடா ஓத்துன ஆள் மட்டும் தப்பிச்சுக்கிடுவார். நாளை முன்ன கை காட்டிட்ட மறைச்சமுன்னா அதே ஆள் சொல்லுவார், ஐயா நீ தெரியலையா, ஐயா உன்னை தெரியலையே, நானா பொதுவக்குடியில் உங்களை துண்டு போட்டது நான் தாங்கய்யா, லைசன்ஸ் இருக்கா? இருந்துச்சுங்கய்யா, நான் தான் ஐயா துண்டு ஓட்டேன், ஊரில் வேணாம்னு சொன்னாங்க அந்த லைசன்ஸுக்காக.
கதைக்கு வாரேன்.
வானே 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 வானே.
ஏன்டா மணிகண்டா தேவோட்ட ஞாயிற்றுக்கிழமை சந்த மாதிரி கூட்டம் இருந்துச்சு, இப்போ என்னடா பூரா
அண்ணே, எல்லாம் கோட்டுமை ஹவுஸ்னே.
இப்படி உட்காந்துருக்காங்க, தொண்டியில் பஸ்ஸு கிடைக்காத ஆளுக மாதிரி. அவ்வளோதான். இதில் நேரமாச்சுன்னு சொன்ன ஆளுகள்லாம் யார் கை தூக்குங்க? நீ தான் முத போய் வீட்டுக்கு போயிருப்ப. ஒரே விஷயம், வள்ளி திருமண நாடகத்தில் முழுமையாக கதையை ரசிக்கிறதுக்கு 5000 பேர் உட்காந்துருந்தா நான் எதுக்கு ஏன் நிற்க போகிறேன்? பூரா பேருமே வந்தது பூரா எதுக்கு வந்த கூட்டம்னு நினைக்கிறியே? MKR என்னையே சொல்லலை, ஒரு மரம் தோப்பாகாது. நீங்கள் தான் சொல்லிக்கிற வேண்டியதே பப்புன்னு எம்கேஆருக்காக கூட்டம் வந்துச்சுன்னு கிடையாது. மணிகண்டன்னு ஒரு பெட்டிக்காரன் வரணும், அவனுக்கு துணையாக செல்வம்னு ஒரு மிருதங்க வரணும், அவங்களுக்கு துணையாக ஆல்ரவுண்டர்னு ஒரு ஆறுமுகம் வரணும், தாளம் ஒரு பார்த்தி போறணும். முத எடுத்தவனே பாடல் பாடி அதுக்கப்புறம் இவங்க துவங்கினாத்தே அந்த எம்கேஆர்னு சொல்லக்கூடிய கோமாளியை குதிக்க முடியும். இவங்க 4 பேர்த்துக்கு வாழ்த்துக்கள், நன்றி.
சந்தோஷம்.
ஏதோ ஆலமரம் மாதிரி இருந்து நாங்கள் தாங்குறேன். அந்த விழுதுகளில் லேசாக தொங்கணும். நான் ஆலமரம் லேசாக தொங்கணும். மணிகண்டே மாதிரி ஆள் கணத்தாள் 3 பேர் தொங்கினேன்னா மரத்தை முறிச்சு போடுவாங்க. மருதமணி மாதிரி 80 பேர் தொங்கலாம். ஏன்னா அவன் மொத்த கிலோவே 17 கிலோ தான் அவன். இவன் ஒரு குண்டி மட்டும் 17 கிலோ நம்மளை கொண்டு விடுவேன். உண்மையிலே எஸ்எம் அபி மைசெட்டை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்னா அது காரணம் அந்த பேரும் புகழும் நாங்கள் நடிக்கிறது எல்லாமே அபி மைக் செட் இவங்களுக்கு தான் சேரும். இப்போ கைதட்டு கொடுக்கல, 10 தடவை சொல்லிட்டேன், 10 ரூபா நகட்ட மாட்டானே.
ஓ my God.
இரடன் ஒப்ப மாட்டாமே. குறிஞ்சி நாட்டுடைய தலைவருங்கப்பா. எங்க அப்பா வேற நம்பிராஜன். ஆமா,
சொல்லுண்ணே, அம்மாக்கு என்னண்ணே ஆச்சு?
அம்மாவுக்கு லேசா இருமை, ஏன் மருந்து வாங்கி தரப்படியா? உன் வேலை மச்சரை பாருங்க ப்ரோ. எங்க அம்மா பேரு நங்கி மோகினி.
என்ன அம்மா மோகினினா சுடுகாட்டில் இருக்குமா?
என்னப்பா? இல்லை, பாடக்கம்பு கட்ட போட்டுச்சு பொத்து. அவங்க ஆத்தாப்ப இப்படி பேர் வச்சிருக்காங்க. ஆனா எனக்கு வயசு ஏறிக்கிட்டே போகுது.
எல்லாத்துக்கும் வயசு ஏறிக்கிட்டாண்டா போவோம்.
சாரி ப்ரோ, ராங் நம்பர். இதை மட்டும் எப்படி கண்டுபிடிக்கிறேன்? ஆனால் எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. நோ டொங்காஸ்.
நானும் நோ டொங்காஸ்னே 1 மந்த்து.
அவன் மண்டையை பிடிச்ச நாக்கு இது வேற இருக்காடா, அந்த தலை அடப்படுத்த மாதிரி இந்த மொழியை பார்க்கணும். அப்படியே முழிச்சு இந்த நாடகத்தை கெடுத்து. ப்ரோ
சொல்லுங்க ப்ரோ.
உங்களுக்கு எதுவும் சப்போர்ட் எதுவும் வச்சுருக்கீங்களா?
சப்பட்டையா?
எனக்கு கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணுன்னு வச்சுருக்கீங்களா?
பொண்ணு இருக்கு.
ஆ,
நான் உங்களை அண்ணன்னு கூப்பிட்டேன், அதான் கொஞ்சம் சங்கட்டமா இருந்துச்சு கேட்கறதுக்கு.
எச்சியை தொட்டு தொப்புள்ள வச்சுட்டு மச்சான்னு கூப்பிடு.
மச்சான்
ஓ, ரொம்ப நடிக்காதடா பேப்பாய மேனே, அதே காசு தானே.
மச்சான்
உங்கள் வீட்டில் எது குஞ்சுதா குழி கிடக்கா?
எங்க பங்காளி வீடு மச்சான், எங்க பங்காளி வீடு, எங்க சித்தப்பா ஒருத்தர் இருக்காரு.
சாவ தவற மாதிரி யார்கிட்ட இருக்காரு?
எங்க சித்தப்பா எனக்கு அப்பேன், சித்தப்பேன்.
சரி சரி இருக்காரு. சரி சரி சரி. ஆ
அவருக்கு ஒரு பொண்ணு இருக்கு.
சரி, அதுக்கு என்ன பண்ணணும்? 100 நாட்டாவது வேணுமா? என்னடா சொல்ல வர்ற?
அந்த பொண்ணை உங்களுக்கு கட்டி வைக்கலாம்னு இருக்கேன் மச்சான்.
மச்சான், என் வாழ்க்கையில நீ கேட்ட திறந்துட்டியாடா. இந்த தருமமுனி கருப்பா உன் கண்டு கிளம்புதுடா.
கண் கலக்காதீங்க மச்சான்.
சாமியை கும்பிடு வர்றா ஏன பையன் மேனே. கருப்பா, இந்த ஊருக்கு வந்த நேரம் எனக்கு கல்யாணம் ஆக போகுது. உன் 18ஆம் படி வாசலில் ரெட்டை கடா வெட்டுறேன். ஆனால் செவரொட்டியை கலாண்டு சுட்டு திங்கிறாங்கப்பா. நீ தான் ரொட்டியை காப்பாற்று.
இனிமேல தான் மச்சான் உங்க வாழ்க்கையில ஒளி வீச போகுது.
ஏன் வீச்சப்படுத்த முடியா?
இல்ல மச்சான்,
என்னடா சொல்ல வர்ற?
என் தங்கச்சி அவ்வளவு பிரகாசமா இருக்குன்னு சொன்னேன்.
ஏன் டியூப்லைட் கம்பெனியில் விளாக்குறாளா?
இந்த டீப் லைட் மாதிரியே இருக்கு, இருட்டு புள்ள. நீங்க லைட்டே போட
மொத கூட்டிட்டு வந்து இது பண்ணடா. தொண்டி பஸ் ஸ்டாண்டில் அப்படித்தான் ஒருத்தன் லேகி வைக்கும்போது பாம்பு இருக்கு பாம்பு இருக்குன்னுவேன். கடைசி வரைக்கும் டிப்புன்னு பஸ்ஸை திறக்க மாட்டேன். அந்த மாதிரி இவன் வேறு எங்கடாமே இவனே ஆள் இந்த தண்டி இருக்கேன், விறகு கட்டை உடைக்கிறேன் மாதிரி. இவன் தங்கச்சி இந்த வாரு அதுக்குள்ளே கல்யாணத்துக்கு கொட்டாவோட கிளம்பிட்டாப்புல. இன்னும் பரிச்சயமே போடல அந்த ஆளை. டேய் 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 அபி இதை ஏற்று பாய். ஹலோ ஹலோ ஆ ஆ இந்த ஊருக்கு வந்த நேரம் எனக்கு கல்யாணம் ஆக போகுது. பொம்பளையாள் ஊரம் ஆத்தா வரைஞ்சி கட்டி வந்துடணும் ஜானியோட. வாக்கரிசி அது என்ன அரிசிடா? நல்ல அரிசி போட வந்துருங்கத்தா, வந்துருங்க எல்லாரும். ஆம்பளையாள் ஊரம் வரும்போது 12 மணிக்கு மேலே வாங்கப்பு. அப்போதான் பூரா பேர் 4 கால பாய்ச்சலில் வருவேன். என் பொண்டாட்டி வர்ற நேரம் இந்த ஊரில் மழை வேணும். முனியா நீ இருக்கடா. ஏன்டா பொண்ணாக்க வர்றாங்களா இல்லை நீர் மாலை எடுத்து வர்றாங்களா? என்ன பொத்தி கொண்டு வர்றியா? தேண்டாட்டு கொலை ஓட்டி பிடிச்சா?
இல்ல மச்சான், என் தங்கச்சி உங்களை பார்த்து வெக்கப்படுது, அம்புட்டு அடக்கம்.
ஏன் மச்சான் இந்த பாடியை என் கூடயே எரிஞ்ச பாடி மாதிரியே தெரியுதே.
வேற ஆளை சொல்றீங்க.
அதே களைக்கோட்டு காலு, அதே கப்ப கலங்கு, அதே சிட்டுக்குருவி இடுப்பு. ஏக்க மசுரில் உள்ள குத்தி பூ வைக்க கண்டான். இது என்ன முண்டை ஆணி அடிச்சு வச்சிருக்கு? காலன்று பிரிவா
அவசரத்துல நான் தாங்க வச்சு கூட்டு வந்தேன்.
அவசரத்தில் வச்சா ஆம்புலன்ஸில் வச்சு கூட்டு ஏட்டா என்னடா சுடுகாட்டில் எரிக்கும் போது தூத்த வந்து விழுந்து தூக்கிட்டு வந்த மாதிரி.
அவசரத்துல பூ கொண்டு வந்தேன் மச்சான்.
சரி விடு, நாட்டில் நல்ல வழியாத்தே இருக்கும். உடம்ப பார்த்து நான் இடம் ஓட்ட தப்புத்தே மச்சான்.
என் தங்கச்சியை ரொம்ப நக்கல் பண்ணாதீங்க மச்சான்.
மச்சான் என்ன மச்சான்,
என் தங்கச்சியை பார்த்து ஊரே சிரிக்குது மச்சான். இப்படி பேசாதீங்க, நான் அழுதுருவேன்.
நீ ரொம்ப நடிச்சீன்னா நான் சத்துன்னு அரைஞ்சு விடுவேன் ஒரு அளவு தான். என்ன போயிருச்சு தங்கச்சிக்கு நீர் கட்டா கோமியம் பிடிக்கிற முண்டை மாதிரி இருக்கா, என்ன பண்ண காத்திருக்காங்க.
எங்கே என் தங்கச்சி? தங்கச்சி
சரி விடு,
மச்சான்
எனக்கு கல்யாணம் அண்ணே, எனக்கு கல்யாணம் வேணாம் அண்ணே.
நம்ம எதுவுமே அப்போ கிடமாட்டில் விட்டு போ, மாடு சாகட்டும்.
அப்படி சொல்லாதடா என் தங்கம். உன்னைய பார்க்க 10 பேர் வந்தாங்க.
எதுக்கு செருப்புட்டு அடிக்கவா?
இல்ல மச்சான், 10 பேருமே என் தங்கச்சிக்கு பிடிக்கல.
என்னடா சொல்ல வரியே, வாங்க லேசா மண்ணெண்ணெய் ஊற்றி விட வேண்டியதானே, லாவி எரியும் தொட வரைக்கும்.
அவங்க எல்லாம் கண்ணங்கரையர்னு இருந்தாங்களா, நீங்க தான் நல்லா கலரா இருக்கீங்களா?
என்ன பிடிச்சி போச்சா மச்சான்? உங்க தங்கச்சி ஆள் எப்படி மச்சான் இருக்கேன்?
தங்கச்சியா கொஞ்சம் மாநிறம் தான், ஆனா கொஞ்சம் அடக்க உடக்கமா இருக்கான்.
மான்கறி திங்க கூட ரைடு ஓவர்.
மாநிறம்
மாநிறமா? நான் மானாமரில் நிறம்ட்டேன்.
மாநிறம் தான் கொஞ்சம், ஆனா ரொம்ப அடக்கமா.
அண்ணே நீ என்னை கட்டி கொடுத்துட்டேன்னா அப்புறம் உன்னை யாருன்னு கட்டி பிடிச்சி படுக்கிறது?
அவர் முக்குரோட்டில் 4 பேர்த்த பிடிச்சி விட்டு மயிரை பிடுங்குவார்.
பாசம் பாசம் பாசம்.
ஏன்டா நீ கட்டி பிடிக்கிறது சரி, நீ காலத்துக்கு போட்டால் தள்ளி கடைசி காலம் தானடா இருக்கு. சரி சரி சரி, பொண்ணு நாட்டில் கிடைக்காம திருறாங்க, நம்ம ரொம்ப பேசணும் தப்புதே மச்சான்.
ஐயோ
காலில் விழுன்னு பயந்து கிடக்கு, என்ன தம்பிச்சுட்டு வந்தாங்களா? மச்சான் மச்சான் சீக்கிரம் அந்த கிளி குஞ்சை திறந்து விடுங்க, சீட்டு எடுக்குதான்னு பார்ப்போம்.
மச்சான் மச்சான் என்ன கிளி
பாடுமா அவங்க தங்கச்சி?
பாடு மச்சான், அருமையா பாடு.
ஆ எங்க ஒரு பாட்டு பாட சொல்லுங்க மச்சான், கேட்டுக்கிட்டே நான் கொஞ்சம் குஷி ஆகிறேன்.
ஆர்கெஸ்ட்ரால ஏற்கனவே பாடிக்கிட்டு இருந்துச்சு. தங்கச்சி என் மச்சானுக்கு நல்ல பாட்டா பாடுமா.
நிலா காயுது
காஞ்சி வச்சுன்னா விடுமுண்டை, நல்லா காயுது, தோசை கல் காயுது, என்ன பாட்டு மச்சான்?
பஞ்சு முட்டா சேலை கட்டி பட்டு வன அளவுக்கு ஓட்டி கஞ்சி கொண்டு வாரே மச்சான் குஞ்சனுக்கு தர்றா மச்சான்.
சடக்கு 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 பாட்ட படம் ஓவரா பார்க்குமா மச்சான்?
ஐயோ அது இல்லை மச்சான்,
ஓசுலேயே குறியா இருக்கு என்ன
நோனோ கோழி குஞ்சு அடிச்சு குழம்பு வச்சு தரேன்னு சொல்லுது.
மச்சான்? வேற பாட்டு நான் பாடும்போது எதிர்பாட்டு பாட சொல்லுங்க.
தங்கச்சி வாமா, மச்சானுக்கு கம்பெனி
பூங்காத்து திரும்புமா.
ராசாவே வருத்தமா.
என்னடா ரம்பத்தூள் அள்ளுன மாதிரி இருக்கு தொண்டை.
அப்படி ரொமான்ஸா பாடுதான் என் தங்கச்சி.
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க.
டியும் டியும்
வாங்க மச்சான், ஆஹா வாங்க மச்சான், வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. ஏங்கி ஏங்கி நீங்க இப்படி பாக்குறீங்க.
டப்பால பாட சொல்லுங்க மச்சான், பெயிண்ட் டப்பால.
உப்பில்லாத பத்திய காரே ஊறுகாய பார்த்தா நான் தண்டனை காட்டேன்.
தொண்டனக்கானா இப்போ குடும்பத்தோட பெட்ரோல் ஊற்றி அடிச்சிடுறேன். தொண்டனக்கான் டொனக்கு நக்கா வரைக்கும் போயிட்டீங்களாடா மச்சான்?
என் தங்கம் எப்படி பாடுது
அதை கொஞ்சம் மூஞ்சியை திறங்க மச்சான்.
மச்சான்.
ஆ
மூஞ்சியை திறக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீங்க
நான் வீட்டுக்கு போயிட்டு வரவா?
திரும்பி என்னங்க மச்சான்,
ஏன் சட்டை அளவோடு தைக்க போறீங்களா? கல்யாண சட்டை.
டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு
ஓ, உடனே முதல்ல போயிடுவேன்.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்,
ஏ, இந்த கீரை முட்டையை பாடக்கூடாதுன்னு சொல்லுங்க, சேலு தேய்ச்சி அரைஞ்சு விடுவேன். பாடும்போது தலை செஞ்சட்டி அப்புன மாதிரி இருக்கு எனக்கு. முத துறங்கடா அதை.
நல்ல கட்ட நாட்டு கட்ட
இருமா இருமா மச்சான் பயந்து ஓடிட போறாரு.
அரும்
மாமங்கிட்ட மாட்டிக்கிட்ட
தருமமுனி, அரும்பு குறையக்கூடாது.
ஏறுனா இறங்காது.
காலையில் உன்னை வண்டியில் ஏத்தனா தான் ஏறுனா இறங்காதா? ஏன் தாலி ஏத்துமினா?
அன்பார்ந்த தமிழ் மக்களே, என் தங்கச்சி முகத்தை நான் துறக்க போறேன்.
ஏலே, தங்கச்சியை துறக்கிறியா சில துறக்கிறியா?
மச்சான் இந்த ஊருக்கு மத்தியில நீங்க தாலி கட்டணும்.
திறந்து விட்றா.
என் தங்கச்சி தாலியோட மாலையோட நான் வந்திருக்கேன். அதை பசு புடிச்சுக்கோங்க. கல்யாணம் வேணுமா வேணாமா?
வேணும்.
அப்புறம் பேசாம பண்றா.
ஒருவர் மீது
ஐயா ஐயா ஐயா, உங்களுக்கு 1000 ரூபா தச்சனை கூட வைக்கிறேன், பாடக்கூடாதுன்னு சொல்லுங்க யாரால.
ஏ வாயில குத்தி பேசாம இரு. சரி மச்சான், சரி மச்சான்.
எனக்கு ஏற்கனவே ப்ரெஷர் படபடன்னு வருது. காலில் விழுகாதடா, காசை லைன் பண்ணுவாங்க அவங்க.
இருமா. மக்களே எல்லாரும் 1 2 3 எண்ணுங்க. அப்பதான் என் தங்கச்சி முகத்தை நான் துறப்பேன். சொல்லுங்க. 1.
2
இரு மச்சான். சொல்லுமா, சொல்லுங்க.
1
இருமா, அவங்க தான் சொல்லணும், நீ ஏண்டி சொல்ற தங்கம்?
படகு திறந்து விடுறா.
இருமா, அவசரப்படாத, அதுக்குள்ளேயுமா ஃபர்ஸ்ட் நைட்டு. இருமா. மக்களே சொல்லுங்க மக்களே. 1 2 3.
வாடா
மச்சான் பாருங்க மச்சான் என் தங்கச்சிய.
விதி யாரை விட்டுச்சு? அவ்வளோதான் நம்ம கொடுத்து வச்சதா.
மச்சான்
அண்ணா, இது என்ன மாப்பிள்ளை, இதை போய் எனக்கு பார்த்துட்டு வந்திருக்கு.
என்னடா அம்மா, என்னடா என் மச்சான் எம்ஜிஆர் கலர்ல இருக்காரு, அவரை போய் பிடிக்கலங்கிற.
ஐயோ வா, எம்ஜிஆர் கலரில் வை.
அனாதையா சாக தெரிஞ்சனே.
மச்சான் தாலி மாலை எடுத்து வரட்டுமா?
ஒரு நிமிஷம் மச்சான், கொஞ்சம் படம்
ஐயோ, இது எனக்கு வேணாம்.
ஏன்பா?
இது என்ன இப்பயே கையெல்லாம் நடுங்குது, அப்புறம் இது ஒன்றும் செய்யாது.
அவளை சொல்லி வைங்க, அரைஞ்சு விடுவேன்.
இல்ல இல்லம்மா,
மரியாதையாக குடும்பத்தோட ட்ரெயின் ஏறி மெட்ராஸுக்கு போகிறது நல்லதுடா.
உன்னைய பார்த்த மகிழ்ச்சி
கொலை கேஸ் ஆனாலும் உங்களை கொல்லாம விட மாட்டேன்டா. டேய் ஏண்டா இளையாங்குடி பஸ் ஸ்டாண்டில் தாலி பாட்டில் வரக்கிறவன் போல மாதிரி இருக்காத.
மச்சான், நீங்க சந்தோஷம்.
இவன் என்னடா சொன்ன? டேய் அது மண்டே பாடுறா. அடாடா அடாடா, சீவி சின்ன கடிச்சு கண்டங்கருவ பாம்பு இங்கே.
மச்சான் மண்டே பார்க்காதீங்க, பாருங்க புடவைய.
தங்கச்சியை கூட்டிட்டு மரியாதையாக பசி ஏறி புதுக்கோட்டை போங்கடா. ரெண்டு பேரும் முகரைய பாடுறா, தீபாவளிக்கு தாலி கங்கு வட்டது மாதிரி. டேய் போங்கடா போடா.
நீ கட்ட கட்டுக்கு நான் வாக்க போடுறதே உனக்கு பெருசு. ஓ மகனுக்கு என்னைய பிடிக்கலன்ற. என்னை எத்தனை பேர் வெளிநாட்டுல இருந்தாலும் கேட்டு வந்தாங்க.
எதுக்கு உன்னை கொல்றதுக்கு?
80.
ஆம்பளை ஆளு ஒரு நல்லா கண்ணை தொடச்சி விட்டு மூஞ்சியை கழுவிட்டு முகத்தை பாருங்க. யாவ் உங்கள் பொண்டாட்டி நினப்பு 77 நாளைக்கு வரவே வராது.
இதெல்லாம் ஒரு ஆம்பளையா?
அது ஆள் சித்தால இருக்க மடு எந்தெந்த.
அம்மா தங்கச்சி சப்பு இங்க வாடா.
ஏப்பா நீ உள்ள போய் சப்பு போ. மயிறு மயன் இவன் பார்த்தா என்னமோ ட்ரெயினை சாக்கிற மாதிரி இருக்கேன். அவன் என்னடா ஏண்டி குச்சிக்காரி முண்டை.
கை நீட்டி அடிச்சிட்டீங்க. நான் உங்களை விடவே மாட்டேன். நான்
ஏம்மா ஏப்பாய் உன் தங்கச்சி ஜாக்கெட்டுக்குள்ளே என்னடா அது குட்டே பிஸ்கட்டு முறுக்கு பாக்கெட்லாம் வச்சு தொலைச்சிருக்க.
நீங்க ரொம்ப டயர்டா இருப்பீங்கன்னு வாங்கிட்டு வந்துச்சு மச்சான்.
ஒன்று மயிறு வேணா நீ போய் ரெங்குப்பட்டில் உட்காரு. ஆத்தா நீ ஆமாம்மா ஆமாம் நீ கட்டி பிடிக்கும் போது எனக்கு சொறி சொறியா அரிக்குதுமா, நல்லா இருப்ப.
பரவாயில்ல, எங்க அண்ணன் சொல்லிக்கிற, எங்க அண்ணன் சொல்லிக்கிட்டு
ஏம்மா
தங்கச்சி
நீ என்ன மனுஷனா இருக்க? நான் மாட்டேன் நான் சொன்னேன், காலில் விழுகுற.
மச்சான் உடனே ஃபர்ஸ்ட் நைட் வச்சுக்கலாம் மச்சான், காலைல விழுகாதீங்க மச்சான்.
ஏல இது லாஸ்ட் நைட் ஆயிரம், வெளியே போங்கடா போங்கடா. அந்த மாப்பிள்ளைய பிடிச்சிருக்காம்மா.
ஆஹா, நான் எங்க அண்ணன் கை நீட்டுறதுக்கு தான் பிடிப்பேன்.
தங்கச்சி மச்சான் ரொம்ப இது பண்றாரு, நீ உடனே கிஸ் அடிச்சிருமா, அப்பதான் மச்சான் செட் ஆகுவாரு.
அண்ணன் நீ சொன்ன நான் பொத்து பொத்துன்னு கொடுக்குறேன். முத்தா
லிப்ட் கிஸ் அடிமா வாமா, நான் மச்சானை புடிச்சுக்கிறேன்.
புடிச்சுக்க புடிச்சுக்க புடிச்சுக்கண்ணா.
அடே குண்டு மைனே போயிடுற உதட்டோட ஒரு கிஸ் அடித்து காலையில் போய் காலையில் உள்ள தையல் போடுவேன் நான். ஆமாம்மா அம்மா இதை மூடுமா, பெரிய உலக அலையை திறந்து ஓட்டு காமிப்பேன்.
நான் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினேன்.
எனக்கு கல்யாணம் ஆகி என் மகன் எல்கேஜி போகிறேன்.
ஐயா, அப்புறம் எங்க அண்ணன் சொல்லவே இல்லை.
என் பொண்டாட்டி உள்ளே இருக்கா.
பொண்டாட்டி வேற இருக்காளா?
கண்ணே அனி லேசா குனி.
இவனையா குனிய சொல்றீங்க?
என்ன நம்ம வீட்டு வேலைக்காரி இங்கேருந்து நின்றுட்டு இருக்காளா?
ஏய் வேலைக்காரன் சொல்லாத, இதே இப்போ செகனட்டில் வாங்கியிருக்கேன் கிலோ 30 ரூபாயின்ட்டு.
அப்ப நானு
சப்பு என் தங்கச்சி பேரு.
இந்தா சப்பிட்டாங்களே
என்ன
உங்கள் அக்கா. நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே அடப்பில் தூர்க்கட்டையை திணிக்கணும்.
எனக்கு அக்காவா?
மூத்தவடியா நீ மூத்தத்தை குடியா.
ஏய் இந்த அடி எடுவட்ட முண்டை, உனக்கு புருஷனே கிடைக்கலையா?
நாக்க அடக்கி பேசு, ஒட்ட புடிச்சு அறுத்து போடுவேன்.
உனக்கு இருக்கிறது இம்பிடுத்து அதையும் பிடிச்சி அறுத்து விட்டுருவேன்.
வந்ததுக்குள்ளே சண்டை வேணாம் சப்பு.
என்ன சண்டை வேணும்? போடா. அவ வந்து
ஏண்டி ஊர்ல உலகத்துல எத்தனை பேர் ஆம்பளை இருக்கா, அவங்கள போய் கட்டி விடுதாடி.
ஏ உனக்கு ஊர்ல உலகத்துல ஆம்பளை இல்ல
உனக்கு ஒருத்தர்
எத்த
இல்ல உனக்கு இல்லையாடி? அடி நெஞ்சிலாத்து போடுவேன்.
வேணாம் சப்பு, மொத்த டவுன் பஸ்ஸும் தெரியுது.
ஏண்டி புருஷன் கிடைக்கலன்னா வேற எங்கேயா போக வேண்டியதானடி.
மரியாதையா போயிரு, மரியாதையா போயிரு. ஒரு சொல்லு கட்டுப்படி இல்ல உன் மானத்தை காத்துல.
ஐயோ நம்பிராஜ மானம் கிலோ கணக்காக பறக்குதே, நான் என்ன பண்ணுவேன்?
ஏய் மரியாதை இடத்த போய் கிளம்பிடு, இடத்த காலி பண்ணி எடுவிட்ட முண்டை.
என்னடி ஏன் பீண்டுகிட்டு என்ன ஏ
ஏன் புருஷன் உடைச்சா அறுத்து அப்படியே அறுத்து.
யாரு இதுல மிதிச்சு புரியும் ஒரே மிதியா
உனக்கு இதுல மிதிச்சுதான் உனக்கு ஏற்கனவே வீங்கி போய் கிடக்குதா இங்க பாத்துக்க.
இல்ல இவனை சொல்ல நான் அவசாரி பயல
என்னடி யார பையனோட கையை வைக்கிற?
அவரே வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எதுக்கு என்னை கொண்டு வாக்க வந்த?
என்ன
எனக்கு நான் மாப்பிள்ளை எல்லாம் ஊர்ல உலகத்துல எல்லாம் என் குத்தாடி படம் சொல்லும்டா.
தங்கச்சி உன் வாழ்க்கை என்னம்மா, ஏம்மா கோவப்படுற?
இவன் ஏற்கனவே கல்யாணம் முடிச்சவனு சொன்னியாடா, நான் மாட்டேன் இல்லடா.
சப்பு அழுகாதடா
ஏப்பா அவளை எதிர கொடுத்துட்டு வாங்க.
சிவாஜி கணேசன் செத்ததே உங்களை. அடே நீங்கள் ரெண்டு பேரும் பஸ்ஸில் ஏறினா கூட உங்களை ஏற்ற மாட்டாங்கல்ல.
ஏங்க அத்தான், ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்க.
உங்கள் மூஞ்சி
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் அக்காதான்.
சும்மா உங்க அக்கா தான் இனப்பொருக்கம் செய்ய வர்றா சும்மா.
ஆமா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. என்னதான் இருந்தாலும் இதை வச்சு எப்படி கட்டி பிடிக்கிறாரு? பொம்பளை விஷம் போட்டு வந்து இனி எப்படி எங்க தண்டு பிடுது எடுத்து தொடாங்கிட்டு.
மச்சான்.
தங்கச்சி
அம்மா ஏய் ஏய் ரொம்ப அழப்பா.
ஏய் ஒரு எத்து எத்தணும்னா என்ன ஆட்டம் ஓத்தா விட்ட ஆட்டம்.
ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ.
இது காணாமத்தான் செஞ்சது என்ன முள்ளேரிப்பு.
கதவை சாத்தி மெல்ல மறைஞ்ச பார்க்க தோணும்.
சூப்பர்ண்ணே. தான தந்தன தான தன தான தந்தன தான
பேச்சியம்மா மாரியம்மா தானே சொல்லுபடி ஏ ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லி அது தானாகத்தான் வந்ததம்மா புள்ள.
மல்லிகைப்பூ நீ காணாமத்தான் முள்ளேரிப்பு. சவுடால பண்ண கருவாடு மாதிரி இருந்துக்கிட்டு
ஓடவழி
ஓடையிலே
என ஓடி வந்து வழி மறிச்சா,
தந்தன தான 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 தந்தன தானா
தனனனா தன தனனனா
கூட வந்து குசுறு பண்ணி மெல்ல சேலையத்தான் கொளுத்திழுத்தா.
தந்தன தான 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 தந்தன தானா
தனனனா தன தனனனா
கட்ட கட்ட போறேன்னு கட்ட கட்ட தான் முடிச்சா, கண்ணு பட்டு கட்டுப்பட்டு நான் இருந்தேன்.
தந்தன தந்தன தான்.
கண்ணு ரெண்டு மூடிக்கிட்டு என் மடியில் தாண்டிக்கிட்டு ரெக்க கட்டி ரெக்க கட்டி நான் மறந்து அந்த கண்ணு முழிச்ச மாமனத்தான் காண அங்க நடந்த கதை அத்தனையும்
காணலையே கனவுக்குள்ளே
ஏ ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ.
மல்லிகைப்பூ
அது தானாகத்தான் தந்ததப்பா.
முள்ளரிப்பு.
தோடு ஒண்ணு போடணும்னு மெல்ல காத தொட்டா காத தொட்டா,
தனனனா தன தனனனா
தான தந்தன தானா.
கொலுசு ஒண்ணு போடணும்னு மெல்ல கால தொட்டா கால தொட்டா,
எங்கம்மா கொலுசு
தனனனா தன தனனனா
கைவளையல் போட்டு விடு கையை என்று தான் எடுத்தா, கட்டப்பட்டு கட்டப்பட்டு நான் இருந்தேன்.
வேலிக்கிற கட்ட மாதிரியே இருக்கு.
தனன தனனனா.
கண்ணு ரெண்டு மூடிக்கிட்டு என் மடியில் சாஞ்சிக்கிட்டு ரெக்க கட்டி ரெக்க கட்டி நான் மறந்து அந்த கண்ணு முழிச்ச மாமனத்தான் காணவில்லை.
நீ இதை வச்சு கட்டி பிடிக்கிற, இதை வச்சு நீ ரொம்ப கட்டி பிடிக்கிற.
அந்த நடந்த கதை அத்தனையும் கனவுக்குள்ள. ஏ ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ அது தானாகத்தான் தந்ததம்மா புள்ளருக்கு. அடவாச கதவை சாத்தி மெல்லமா
இந்த மாமே மனசன் நோண்டி
தான தந்தன தானா தன தான தந்தன தானா.
தந்தன தானா தான தந்தன தானா தானா நானா. அண்ணா வணக்கம் அண்ணா.
100 வருஷத்துக்கு நீ டர்ரு புர்ரு நல்லா இரு.
அது என்ன டர்ரு என்னைக்கும் மங்களகரமா என்னைக்கு நிலைச்சிருக்கணும்.
தங்கச்சி குதிச்சு குதிச்சு ஆடாதம்மா, மாசமா இருக்க வேற. தங்கச்சி மாசம்.
என்னது மாசமா இருக்காளா?
ஐயோ
ஏன் இந்த என்ன மாசமா இருந்துட்டு இப்படி தாண்டா?
அண்ணா,
அடி பாதகத்தி மகளே, ஒன்னே கூட விடாம இருந்த அந்த காளி பையன் யாருடி?
இந்த கலாணி போயிட
அட சை. அண்ணா இவங்களை தெரியும், அவங்க யாரு?
ஆமா, அன்னைக்கு போதையில இருந்து இதான் புதுசா இப்போ தேமா வாங்கியிருக்கேன் சாக்கப் சார்.
யார் நீங்க?
உனக்கு நாத்துனா வேணும்.
வா போலாம் சொல்லாத தங்கச்சி, உங்களுக்கு நாத்தனான்னு சொல்லு.
எப்படி நாத்தனா வரும்?
உங்களுக்கு நாத்துனா வேணும்.
எனக்கு எப்படி நீங்க நாத்தனாவாவீங்க?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
அண்ணா எனக்கு தெரியாம என்னென்ன ஏத்துனிய? அண்ணா அண்ணன் இல்ல அண்ணன் என்னது எனக்கு தெரியாம ஏத்துனிய?
அதே அன்னைக்கு வயிற்றால வச்சு குளுக்கோஸ் ஏத்துனேன்.
அதுக்கா இப்படி குளுக்காச்சி ஏத்துனா மாசமா இருப்பாங்களா?
ஏத்தா வயிற்றுக்குள்ள மருமையை விளையாடுறேன் என்னடா
என்ன அது?
உங்களை மாதிரி குதிச்சு குதிச்சு விளையாடு.
அண்ணா எனக்கு பயமா இருக்குன்னு.
அது பிறக்கும் போது முத டாக்டர் பயப்படியாம பாரு. டாக்டர் ரெடியாக நிற்பே, அது மல்லாக்க படுத்து கிடக்கும். பிள்ளை வெளியே வரும்போது தான்.
அண்ணே இவங்க வந்து மாசமா இருக்கான்னு சொல்றீங்களே, காட்டுக்கு காவலை கூட்டி வந்திருக்கீங்களே, இவங்க ஆடுனா பிள்ளைக்கு எதுவும் ஆயிராதா?
ஆமாம், பிரசவ செலவு கம்மி தானே எனக்கு.
அப்படியா?
அதுக்கு பிறந்தாலும் வெள்ளாட்டம் முழுக்க ஜெயிச்சலாமா இருக்கு. ஏமா ஓடிவிட்டாரு.
மச்சான், என் தங்கச்சிக்கு வளகாப்பு கோயில்ல வச்சுக்கோமா, வீட்டுல வச்சுக்கோமா மச்சான்?
என்ன மச்சான்? அது செலவு சுடுகாட்டில் வைங்க மச்சான்.
அண்ணா இந்த பிள்ளைய பார்த்து நீங்க எதை பார்த்து ஆசை வச்சீங்க?
இதை பார்த்துட்டேன்.
சேத்தாய், நாட்டில் இதுவும் கிடைக்காம திரிறாங்க. இப்போ அனிதான் ஆள் அழகான பிள்ளை. இவ எனக்கு ஒரு ரெண்டாம் தாரம்.
என்ன நான் தான் ரெண்டாம் தரமா?
ரெண்டாவது தரம்
அப்போ முதல்ல அவளை சென்னை ஆக்கிட்டல, சரி பிரச்சனை ஆக்கிட்டல.
சாய்.
அந்த இது ஒன்னையே கட்டி வச்சுருந்தா வீட்டுக்கு முன்னாடி வர்ற பூரா தண்ணி கேட்பேன்.
சரி
ஒரு செம்பு தண்ணி விடுங்கன்னு திண்ணையில் உட்காருவேன். அப்புறம் உங்கள் வீட்டு லைட்டு மினுக்கு மினுக்கு நடிக்குன்னு உள்ளே வருவேன்.
உள்ள வந்துடுவேன்.
அதே மாதிரி வாரச்சிட்டு குடிக்கிறேன், உள்ளே வந்து சிட்டை எழுதணுன்றேன்.
சரி ஆ
உன்னைய கட்டினேன். இந்த முண்டையை கட்டினோம்னா கரண்ட் புள்ள கூட குடிக்க மாட்டாங்க. Free meter, free danger.
அண்ணா அப்பா வந்து கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொன்னாரு.
ஆமாம்,
ஆமாம்மா, அப்பாவோட ஏற்பாடு.
இதெல்லாம் யாரோட ஏற்பாடு?
இந்தா அந்த நிற்கிது ஒரு மண்டை பூனை, நான் வெறும் மாதிரி. அதுதான் ஏற்பாடு. 70 தடவை ஏற்றி இறக்கி.
அண்ணா நீங்க எதுவும் பண்ணுனீங்களா?
யார் எடுத்தா
இல்ல ஏற்பாடு.
எங்கேம்மா பண்ண? ஏம்மா
உனக்காக அண்ணன் அங்கே உள்ள பரண் அமைச்சிருக்கேன். ஒரு கப்ளிங் மண்டை தெரியாம பாரு உள்ள.
அதனால இந்த இடத்துல மனசு சந்தோஷமா இருக்கு.
ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே
ஆலோலோ ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலமே. சப்பு தங்கச்சி மாசமா இருக்கடா, அடக்க ஒடுக்கமா இருடா.
அண்ணா நான் மேல நின்று பாக்குறேன்.
சோ பாரு, கீழே நின்று பார்க்குறேன்.
நான் கீழே நின்று பாக்குறேன்.
ஏய் எதடி
எதை பாக்குறவுல?
நீங்க எதை பாக்குறேன்னு சொன்னீங்க?
காவல் பார்க்கணும்னு சொன்னேன்.
ஆமா,
நீங்க
ஆனா அதை
மூடி தொலைடி இப்படி எல்லாத்தையும்.
பொம்பளை பிள்ளையெல்லாம் எப்படியா இருக்கிறது? நீங்க பயப்பட வேண்டியதில்லை.
உள்பாடை கட்ட காசு இல்லாம பாரு, சும்மிங் டவுசர் தூக்கி போட்டுருக்கு.
வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தாள் தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வந்து சொல்லணும்.
அப்படி ஆகட்டும்.
ஆனாலும் சோ.
சோ.